இப்போ இருக்கிற இந்த காலத்து குழந்தைங்க கிட்டே சோளம் எதுன்னு கேட்டால் அவங்க உடனே பெரிய மக்கச்சோளத்தை தான் காமிப்பாங்க சின்ன சோளம் எதுன்னு கூட அவங்களுக்கு தெரியாது இதுக்கு காரணம் அவங்கள கிடையாது நாம தான் அப்பா அம்மா தாத்தா பாட்டின்னு அறிமுகப்படுத்தி வச்ச நாம நம்முடைய பாரம்பரிய உணவுகளை நம்ம குழந்தைங்களுக்கு பழக்கப்படுத்தாமல் விட்டுட்டோம் ஏன் நாமே மறந்துட்டோம்னு கூட சொல்லலாம் நாம் சிறு இருக்கும் பொழுது நாம் சாப்பிட்ட தின்பண்டங்கள்லாம் நினச்சி பாருங்கள் கம்பு வடை கேழ்வரகு அரிசி வறுத்தது வேர்கடலை வறுத்து அரிசியில் போட்டு தருவாங்க இந்த மாதிரி நம்முடைய பாரம்பரிய உணவுகள் எல்லாமே பார்த்திங்கன்னா எண்ணெய் வந் எண்ணெய் பலகாரம் குறைவாக தான் இருந்தது இப்போ வந்து அதிகமாக எண்ணெய் பரகாலம் ஜங்க் ஃபுட் ஜங்க் ஃபுட்ஸ் அப்படின்னு ஒரு ஒன்று இருக்கிறதே நமக்கு தெரியாது நம்ம பாட புத்தகத்துலையும் எந்த ஒரு இதுலேயுமே கிடையாது அன்றைய சூழ்நிலையில் நம்ம இயற்கையாக கிடைச்ச இந்த மாதிரி உணவுகள் பழங்கள் காய்கறிகள் அப்படி தான் சாப்பிட்ருப்போம் இந்த உணவு முறைகளெல்லாம் நாமளே இப்போ சொல்லி கொடுக்கலன்னா பின் காலத்தில் நம்ம குழந்தைங்களுக்கு யார் சொல்லிக் கொடுப்பாங்க இப்படி ஒரு உணவுகள் இருந்ததுன்னே அவங்களுக்கு தெரியாது அனைவரும் சத்தான உணவுகளை உண்போம் நோயின்றி வாழ்வோம்